ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு போட்டு குருமா மாதிரி வைக்கலாம் நம்ம. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, கசகசா 1/4 ஸ்பூனு, இஞ்சி 2 துண்டு, பூண்டு 4, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தட்டைப்பயிறு வந்து நல்லா வெந்திருக்குது. தட்டைப்பயிறு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வடை சட்டி வச்சாச்சு. நான் வந்து பட்டர் போடுறேங்க. நான் கொஞ்சம் பட்டர் போட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 1, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கினு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம அடுத்தது இந்த அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே ஊற்றி பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்கிடுவோம். இது பாருங்கள், தட்டைப்பயிறு வேக வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தட்டைப்பயிறு வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் விளக்கெண்ணையும் போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும்னு சொல்லி விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா பூ மாதிரி வெந்திருக்குது பாருங்கள். அதுக்கு தான் பாருங்கள், பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியை உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு, தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம அடுத்தது மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாத்தூள் போட்டு தட்டைப்பயிரையும் உள்ளே போட்டு ஒரு கலக்கிடலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு அதையும் போட்டாச்சு. இது வந்து லைட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கலாம். வாசம் சூப்பராக இருக்குது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீரை மசாலா மோர், தட்டைப்பயிறு போட்டு குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.